அரெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு உடனே பயந்து ஓடுறாங்க அப்படின்னா காவல்துறையை பற்றி என்ன மாதிரியான இமேஜ் பொதுமக்கள் மத்தியில போய் சேர்ந்துருக்கு, இது முக்கியமா இந்த யூத் மத்தியில போய் மனசுக்குள்ள போய் உட்கார்ந்துருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். காவல்துறையினர் நமக்கு பாதுகாப்பாக தான் இருப்பாங்க, அரெஸ்ட் பண்ணாலும் ஒன்றும் நடக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு இமேஜ் இருந்ததுன்னா, காவல்துறையை பற்றி ஒரு பாசிட்டிவான ஹெல்த்தி இமேஜ் இருந்ததுன்னா அவங்க தெரிச்சு ஓடி இருக்க மாட்டாங்க, நின்று ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படி போனதுக்கு காரணம் காவல்துறையினரை பற்றி இருக்கக்கூடிய அந்த பப்ளிக் இமேஜ். அது இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றிய செய்திகள் செய்தித்தாள்களில் வரக்கூடிய எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். எல்லாமே அவ்வளவு பயங்கரமூட்டக்கூடியதாக இருக்கு. அப்புறம் சமீப காலங்களில் நடந்த நிகழ்வுகள், தமிழ்நாட்டில் நடந்த நிகழ்வுகள், ஊடகங்களில் ரொம்ப பெரிதாக பேசப்பட்ட நிகழ்வு, சாத்தான்குளம் விஷயமா இருக்கட்டும், இந்த கொரோனா டயத்தில் அப்பாவும் பிள்ளைக்கும் நடந்த விஷயம், அப்புறம் இப்போ அந்த பல்லு பிடுங்கின விஷயம், தூத்துக்குடியில் நடந்த விஷயம், இந்த மாதிரி இதெல்லாம் ஊடகங்கள் பெருசுபடுத்தி பேசுறதுனால காவல்துறையினர் அப்படின்னு சொன்னாலே ஒரு பயம் இருக்கு, எல்லார் மனசுலையுமே அந்த பயம் குடிகொண்டு இருக்கு. இந்த ஊடகங்கள்ல வந்த செய்தியை பற்றி சொன்ன காவல்துறையை பற்றி மக்கள் மத்தியில் எப்படி ஒரு நெகட்டிவான இமேஜ் போய் சேர்ந்துருக்குதுன்ட்டு, அந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் பிம்பம் உருவாகிறதுக்கு ஊடக செய்திகள் மட்டும் இல்லை, நடந்த நிகழ்வுகளை பற்றிய சித்தரிப்புகள் மட்டும் இல்லை, ஊடகங்கள்ல சினிமாவில் சித்தரிப்பு, ஃபிக்ஷன்ல அந்த சித்தரிப்புமே ஒரு முக்கியமான காரணமா இருந்திருக்கு, இப்போ இருக்கு. ஏன் நம்ம இந்த தவெக கட்சி தலைவர் விஜய் படங்கள்லயே கூட காவல்துறை அந்த இதெல்லாமே வருது. இவரே ஒரு காவல்துறையினரெல்லாம் நடிச்சிருக்கிறாரு, படங்கள்ல நடிச்சிருக்கிறாரு.
நடிச்சிருக்கிறார்.
அந்த ரோல் அவர் பிளே பண்ணும்போது என்ன மாதிரி இருக்கிறாரு? ரொம்ப அன்பா, அரவணைப்பா, அப்படிப்பட்ட காவல்துறை போலீஸ்காரராக அவர் வந்திருக்கிறாரு? இல்ல இல்ல, ரவுடிகளை ஒடுக்கக்கூடியவராக இருக்கிறாரு.
இல்ல.
ஆனா இந்த அதே மாதிரி அந்த இமேஜ் இருக்கு இல்லையா, காவல்துறை அப்படின்னு சொன்னாலே அவங்க அடிப்பாங்க, வன்முறையில அவங்க வந்து சட்டப்பூர்வமான வன்முறையில இறங்குவாங்க. அப்படி அவங்கள பொறுத்த மட்டும் இல்ல, அது சட்டப்பூர்வமானது. ஆனா பார்க்கக்கூடிய மக்களுக்கு எப்படி இருக்கும் காவல்துறை பற்றி? அது வன்முறை, வன்முறை, அவங்க வந்து அடிப்பாங்க, இது பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பயம் இருக்கும் இல்லையா?
ஒரு பயம்.
அந்த பயத்தை ஊட்டக்கூடியது, அதாவது ஒரு நல்ல காரியத்தை சொல்றதுக்காக நீங்க படம் எடுத்தீங்கனாலுமே இந்த இமேஜை பொறுத்த மட்டும் இல்ல, இது ஒரு நெகட்டிவான இமேஜை தான் கொடுக்குது. அடுத்து இந்த பயத்திலிருந்து வெளியில வர வைக்கணும் அப்படின்னா அதை செய்ய வேண்டியது காவல்துறையினர் வந்து அது ஒரு கேம்பெயினாவே எடுத்து செய்யணும். நாம் காவல்துறை இருக்கிறது மக்களுடைய பாதுகாப்புக்கு தான் அப்படின்ற அந்த செய்தியை ஜனங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறேன்.